அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் திருமண வரன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டாம். வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வந்து 9524065589 திருப்பூர் தேவிமணிக்கு உங்களுடைய ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவில் வந்து கரெக்டாக தெளிவான விவரங்கள் வந்து எனக்கு தேவைங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த சமுதாயம், அதாவது ஜாதி, குலதெய்வம், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பெயர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அப்புறம் நீங்கள் வந்து என்ன ராசி, என்ன நட்சத்திரம், இதெல்லாம் நீங்கள் வந்து எழுதிட்டு நீங்கள் என்ன வேலை பண்ணுறீங்க, உங்களுக்கு எவ்வளோ சம்பளம், உங்களுடைய மிடில் கிளாஸாக அப்பர் மிடிலா, இந்த மாதிரி முதல் மணமா மறுமணமா அப்படிங்கிற ஒரு தகவல். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முகவரி, முகவரிக்கான ஐடி வந்து பார்த்திங்கன்னா ஓட்டர் ஐடி கார்டு, இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேன் கார்டு, இல்லைன்னா நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ், இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் கண்டிப்பாக வைக்கணும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா வேறு தேவையில்லாத இது வந்து உள்ளே வரக்கூடாதுங்கிற ஒரு பாதுகாப்பு. நீங்கள் எந்த சமுதாயமாக எதிர்பார்க்குறீங்க, அனைத்து சமுதாயம் சம்மதமாக, எல்லாமே நீங்கள் எழுதி எனக்கு பயோடேட்டா அனுப்பணும். நான் கேட்குற ப்ரூஃப் நீங்கள் அனுப்பணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா, நான் கேட்குற ஏதாவது ஒரு ஐடி கார்டு, இதையெல்லாம் அனுப்பி நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். 9524065589க்கு திருப்பூர் தேவிமணிக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் நேரலையாகவே காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் நான் பதிவு பண்ணிகிட்ருக்கேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சமுதாயத்தை சார்ந்த நண்பர்களும் இப்போ தான் ஒவ்வொன்றா இந்த சேனலை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து முன் வரீங்க, பதிவு செய்ய முன் வரீங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். உங்களுக்கும் கூடிய விரைவில் திருமணம் அமைய என்னாலான சிறிய முயற்சி பண்ணிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது முழுக்க முழுக்க சேவை மனப்பான்மையோடு தான் செஞ்சிட்ருக்கிறேன். பதிவுகள் வந்து இலவசந்தாங்க. நீங்கள் வந்து என்னென்னா உங்களுக்கு தகுந்த ஜாதகம் இங்கே வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் காண்டாக்ட் பண்ண சொல்லுவேன். அப்போ நீங்கள் வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்சது இது பண்ணுங்கள். அதே மாதிரி நான் வந்து தனியாக வாட்ஸ்அப் குரூப்பும் ஆரம்பிச்சிருக்கேங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்லேயும் நம்மளுடைய சேவைகள் தொடர்ந்துட்டுருக்கு, டெலகிராம்லேயும் பண்ணிகிட்ருக்கேங்க. உங்களுக்கு இதில் உங்களுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சேனல் திருப்பூர் தேவிமணி நேரடி திருமண பதிவு, இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு லைவும் சரிங்க, ஒவ்வொரு வீடியோவும் சரி, உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வரும். நீங்களும் வந்து டக்குன்னு நீங்கள் அதை பார்த்துக்கலாம். இது முழுக்க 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 வந்து பார்த்திங்கன்னா சேவை மனப்பான்மையோடு மட்டும்தான் செய்கிற, தேவையில்லாத அலைச்சல்களும் நான் குறைக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கேன். மாதம் ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சுயம்பரம் நடத்திட்டுருக்கேன். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாடார் சமுதாய ஜாதகங்கள் அதிகமாக இருக்கிறனால நாடார் சமுதாயத்துக்கு மட்டும் இங்கே கொங்கு மண்டலத்தில் வந்து நான் ஒவ்வொரு சிவன் கோவிலாக நான் அங்கங்கே பார்த்து இது பண்ணிகிட்ருக்கேன். அந்தந்த ஏரியாவில் இருக்கிறவங்க வந்து இது பண்ணிக்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த யூடியூப் மூலிமா உங்களோட பதிவுகள் நிறையா வர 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 அனைத்து சமுதாயத்துக்கும் நான் வந்து அப்படி ஒரு கோவில், அதாவது ஒரு நல்ல ஒரு சிவன் கோவில் பார்த்து மாதம் ஒரு சந்திப்புக்கு நான் ஏற்பாடு பண்ணுவேங்க. நான் வாரம் ஃபுல்லாக ஒவ்வொரு கோயில் அந்தந்த ஏரியாவில் இருக்கிறதுக்கு போயிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் பண்ணேன், பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் கோவிலில் பண்ணேன். அப்புறம் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஊராட்சி கோட்டை, அதில் வந்து சுயம்பரா பார்வதி யாகம். இப்போ சிவன் மலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 டைம் ஆயிடுச்சுங்க. இப்படி ஒவ்வொன்றா நான் என்னால் ஆன உங்களுக்கு நேரடி சந்திப்புக்கு நான் இது பண்ணுறேன். நீங்கள் இப்போ நிறைய அதிகமாக வர வர நான் வந்து என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன், நான் வந்து ஒரு தனியாகவே எங்கள் வீட்டிலையே ஒரு அதுக்கான ஏற்பாடு நான் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ என் வீட்டுக்கே நீங்கள் வந்து ஜாதகத்தை எடுக்கலாம். இல்லையா நான் கொஞ்சம் வெளியில் கூட ஒரு பொதுவாக ஒரு மாதத்துக்கு ஒருக்கா வந்து எல்லாத்துக்கும் பொதுவாக ஒரு ஹால் புக் பண்ணி கூட அங்கே கூட பண்ணலாம். இதெல்லாம் வந்து பின்னாடி உள்ள ஏற்பாடுங்கள். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து முழுக்க முழுக்க சேவையாகவே என்னுடைய இதை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் யூடியூப்பில் வந்து உங்களோட ஜாதகம் பதிவிட்டுக்கலாம். நீங்கள் எங்கேயும் அழிய வேண்டாம். இப்போ இந்த இந்த சமுதாய ஊடகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொழுதுபோக்கு அம்சத்தோட இன்னைய ஒரு காலகட்டத்துக்கு இது ரொம்ப அத்தியாவசியமாக இருக்குது. அதனால் நான் இதை வந்து ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் இதை வந்து அனைவரும் பயன்படுத்திக்க வேண்டி நான் கேட்டுக்கிறேங்க. வாழ்க வளமுடன். என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். தேவையில்லாத அழைக்காதீங்க. எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நானே உங்களை நான் கூப்பிட்றேன். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் 9524065589ங்க. திருப்பூர் தேவிமணிங்க. காண்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.